உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியா எடுத்து செய்ய முடியல. அப்படியே எடுத்து செஞ்சாலும் அதுல நிறைய பிளாக்கேஜஸ் வருது, ப்ராப்ளம்ஸ் மேல ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா உங்களோட எனர்ஜி லெவல் நெகட்டிவா இம்பாக்ட் ஆகி இருக்குன்னு அர்த்தம். நல்ல லைஃப லீட் பண்றதுக்கும் நம்மளோட ஆக்கப்பூர்வமான எண்ணங்களுக்கும் ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கும் நம்மளோட எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. எனர்ஜி லெவல் எப்பெல்லாம் ரொம்ப ஹையா இருக்கோ அப்பெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவோம். நம்ம லைஃப்ல பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒருவேளை எனர்ஜி லெவல் நெகட்டிவா இருக்கு, ரொம்ப லோவா இருக்கு அப்படின்னா நெகட்டிவான விஷயங்களை தான் நம்ம இருப்போம், நெகட்டிவா தான் நடக்கும். நமக்கே தெரியாம தான் நம்மளோட எனர்ஜியை நாம நெகட்டிவா இம்பாக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த நெகட்டிவான எனர்ஜியில இருந்து நாம பாசிட்டிவான எனர்ஜிக்கு எப்படி மாறுது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த நெகட்டிவான எனர்ஜிக்கும் இந்த லோவா இருக்கக்கூடிய எனர்ஜிக்கும் என்ன ரீசன் அப்படின்றத பார்க்கலாம். நெகட்டிவான எனர்ஜி உருவாகிறதுக்கு டென் ரீசன்ஸை இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன். இது எல்லாத்தையும் நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி லெவலை நம்ம பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ண முடியும். கையில நோட் பென் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. நம்மளோட எனர்ஜி லெவலை லோவா ஆக்குறதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் ஃபுட்ஸ், சாப்பாடு. நமக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கறதுக்கான சாப்பாடும் இருக்கு, நெகட்டிவான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சாப்பாடும் இருக்கு. நெகட்டிவான எனர்ஜி மீன்ஸ் லோவான அந்த எனர்ஜி. என்னென்ன ஃபுட்ல இந்த லோ எனர்ஜிஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்ஸ், ப்ரிசர்வேட்டிவ் கலந்த ஃபுட்ஸ், ரீஃபைண்ட் ஃபுட்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இப்படி இந்த junk foods, preservative, refined foods எல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது அதுல உயிர்த்தன்மை இல்லாம இருக்கும். உயிர்த்தன்மை இல்லாத உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளோட கிரியேட்டிவிட்டி ரொம்ப கம்மியாயிடும், நம்மளோட எனர்ஜி லெவலும் நமக்கு கம்மியாயிடும். ஈர்ப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது வராது. அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு ஒரு முறையும் சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாடை நாம பிளஸ் பண்ணணும், அதுக்கு thank பண்ணணும். இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிடும் பொழுது நம்ம நெகட்டிவான விஷயங்களை கேட்கறதோ பேசுறதோ இருக்கக்கூடாது. நாம என்ன எனர்ஜியோட சாப்பிடுறோமோ அதே எனர்ஜி தான் நமக்கு கிடைக்கும். ஸோ சாப்பிடும் பொழுது பாசிட்டிவான விஷயங்களை பேசுறது, பாசிட்டிவான விஷயங்களை கேட்கறது மட்டும் இல்லாம அந்த சாப்பாடையும் நம்ம வந்து வாழ்த்தணும். அதுல இருக்கக்கூடிய அந்த ஃபுல் எனர்ஜி, குட் எனர்ஜிஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாடு நமக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். செகண்ட் ரீசன், நாம கன்சியூம் பண்ற இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ நாம ஒரு நாளைக்கு பல லட்சக்கணக்கான தகவல்களை வாங்கிக்கிட்டே இருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணுவோம். நியூஸ் மூலமா, சோசியல் மீடியா மூலமா, நம்ம சொசைட்டி மூலமான்ட்டு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு நாம நியூஸ் கேட்கிறோம் இல்லை நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் அப்படின்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அது மட்டும் இல்லாம ஆக்சிடென்ட், டிவோர்ஸ், இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் நம்ம நிறைய படிக்கிறோம், கேட்கிறோம், கரெக்டுங்களா? இப்படி இருக்கிறப்போ நம்மளோட எனர்ஜியை அந்த நியூஸஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா லோ ஆகிடும் லோ ஆகிடும். செகண்ட் திங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாவில பாசிட்டிவான விஷயங்களை விட நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாவே இருக்கு. இப்போ டிவி சீரியல்ஸ் எடுத்துக்கிறோம், இல்ல டிவி ஷோஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா பீப்புள் வந்து எமோஷனலா சீக்கிரமா கனெக்ட் ஆவாங்க அப்படிங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப எமோஷனலா வீக் ஆக்குற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம் தான், ஆஹ் வந்து எதிர்த்து பேசுறது, ஐ மீன் நிறைய தப்பு பண்றது, இது எல்லாமே அதுல காமிக்கும் பொழுது இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம் தான், ஈஸியா ஏமாத்துவாங்க, கொடுமை பண்ணுவாங்க, கொலை பண்ணுவாங்க, இந்த மாதிரி நம்ம மைண்ட் வந்துட்டு பதிய வச்சுக்கோம் இந்த உலகத்தை பத்தி. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்களை எப்பவுமே பாசிட்டிவா வந்து வச்சுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கு. தேர்ட் ரீசன், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள். நம்மளோட எனர்ஜி லெவல் ரொம்ப லோவா இருக்கிறதுக்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் தாங்க முக்கிய காரணமா இருக்காங்க. காசிப் பேசுறவங்க, நெகட்டிவா பேசுறவங்க, இந்த மாதிரியான டாக்ஸிக் பீப்புள்லாம் நம்ம கூட இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளோட எனர்ஜி லெவல் லோவா தாங்க இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சுத்தி பாசிட்டிவா பேசுறவங்க, நல்ல விஷயங்களை பேசுறவங்க, நம்மளை என்கரேஜ் பண்றவங்க, அந்த மாதிரியான பீப்புள்ஸை கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட எனர்ஜி லெவலும் ரொம்ப ஹையாவே இருக்கும். அதை தவிர்த்துட்டு நம்மளை பத்தி நெகட்டிவா கமெண்ட் கொடுக்குறவங்க, ஆஹ் வந்து நம்மளை பத்தி புரணி பேசுறவங்க, இந்த மாதிரியான சரௌண்டிங்ஸ் நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ டாக்ஸிக் பீப்புள்ஸை கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுங்க. Fourth reason, body posture. எப்பவுமே ஸ்கூல்ல நம்ம சின்ன வயசுல படிக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா நிமிர்ந்து உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு நிமிர்ந்து உட்கார சொல்றாங்கன்னா, நம்ம நிமிர்ந்து உட்காரும் பொழுது நம்மளோட முதுகு தண்டும் மூளையும் நல்ல ஒரு கனெக்ஷன்ல இருக்கும். அப்படி இருக்கிறப்போ நம்மளோட நம்மளால வந்து வெளியே இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன்ஸை ஈஸியா கேதர் பண்ண முடியும். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்மளோட பிரெயின் ஈஸியா கேப்சர் பண்ணும். நம்மளோட மைண்டுக்கும் நம்மளோட பாடிக்கும் கனெக்டிவிட்டி கண்டிப்பா இருக்கு. அந்த கனெக்ஷன் கரெக்டா இருக்கணும்னா நம்ம எப்பவுமே ஸ்ட்ரைட்டா உட்காரணும். இப்போ வந்து நம்ம நிறைய சோஷியல் மீடியா பாக்குறோம், டிவி பாக்குறோம், மொபைல், லேப்டாப் இதெல்லாம் யூஸ் பண்றோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்மளோட பாடி போஸ்டர் என்ன ஆகுது அப்படின்னா சேஞ்ச் ஆயிடுது. எப்பவும் இந்த மாதிரி ஒரு கூன் போட்ட மாதிரி ஒரு போஸ்டரே நம்ம வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட செல்ஃப் கான்பிடென்ட் லெவல் கண்டிப்பா கம்மியாகிடுது. ஸோ அதனால வந்து நம்மளோட எனர்ஜி லெவல் ரொம்ப லோ ஆகுது. நம்ம கான்பிடென்டா இருக்கணும், நம்மளோட எனர்ஜி லெவல் ஹையா இருக்கணும். நம்ம நம்ம வந்து ஈஸியா என்ன சொல்ல வராங்க அடுத்தவங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணிக்கணும். கிளியரா நம்மளோட தாட்ஸ் இருக்கணும். நம்மளோட முடிவு வந்து எப்பவுமே கிளியரா இருக்கணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ரெயிட்டா உட்கார பழகிக்கணும். கண்டிப்பா இது வந்து ஈஸியா முடியாது, பிராக்டிஸ் பண்ணாதான் முடியும். சில சமயம் நம்ம நேரா உட்கார்ற மாதிரி பிராக்டிஸ் பண்ணாலும் நமக்கே தெரியாம நம்ம பாடி கூன் போடுற மாதிரி ஆகிடும். ஸோ அப்ப எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டை மாத்தி இல்லை நம்ம நேரா உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இது உங்களால சாத்தியம் தான். ஃபிஃப்த் ரீசன், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட். இப்போ நம்ம பெட்ல இருக்கோம், நம்ம பெட் இருக்கு அப்படின்னா அதை சுத்தி medicines, x-ray report, scan report இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம மைண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கோம், நாம ஏதோ ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கோம், இதெல்லாம் நம்ம சுத்தி எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோம். ஸோ இந்த மெடிசன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் உங்க பெட்டுக்கு பக்கத்துல உங்களுக்கு பக்கத்துல வச்சுக்காதீங்க, அது கொஞ்சம் தூரமா வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்பதான் உங்களால அதை மறந்து இருக்க முடியும். ரெண்டாவது வந்து இப்போ எக்கனாமிக்லாம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க வந்து அவங்களோட பில்ஸ், அவங்களோட லோன் ஃபார்ம்ஸ், அவங்களோட நகை ஏதாச்சும் வச்சிருப்பாங்க, இல்ல நகையை விற்க விற்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் அவங்க பெட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல அவங்க கண்ணில் படுற மாதிரியோ வச்சிருந்தாங்க அப்படின்னா அதை பார்க்க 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 நமக்கு அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் மைண்டுக்கு வரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நமக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆயிட்டு நம்மளோட எனர்ஜி ரொம்ப லோவாகிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சோம் அப்படின்னா நாம அதை கொஞ்ச நேரம் மறந்துருப்போம். அந்த சமயத்துல நம்மளோட எனர்ஜி கொஞ்சம் பாசிட்டிவா ஹையா இருக்கும். Sixth point, old memories. நமக்கு பழைய காலத்துல வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து வந்திருக்கும். அது சம்பந்தமான பொருட்கள் நம்மளை சுத்தி இருக்கும் பொழுது நம்மளோட மைண்ட் அதையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், நம்மளை சுத்தி அந்த பழைய கஷ்ட நினைவுகளை கொடுக்கக்கூடிய பொருட்களை வச்சுக்கவே கூடாது. அதை ஒண்ணு தூக்கி போட்டுருங்க, இல்ல உங்க கண்ணுக்கு படாத மாதிரி வச்சுக்கோங்க. அது போட்டோஸா இருக்கலாம், ஏதாச்சும் கிஃப்ட்ஸா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது நெகட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னா அது உங்களை சுத்தி இருக்க வேண்டியது இல்லை. Seventh point, unorganised things. அதாவது நம்மளை சுத்தி நம்ம திங்ஸை பொருட்களை என்ன மாதிரி தான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். குப்பை கூலமுமா அப்படியே துணிகளை அப்படியே போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம லைஃபும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்மளால கிளியரா திங்க் பண்ணவே முடியாது. நம்ம தாட்ஸ் வந்துட்டு அதே மாதிரி கொச கொசன்னு தான் இருக்கும். அதாவது ஒரு நீட்டா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம வீட்டை அப்படின்னா நம்மளோட தாட்ஸும் நீட்டா கிளியரா கிளீனா இருக்கும். Eighth point, negative visualisation. நம்ம லைஃப்ல ஏற்கனவே நடந்த விஷயங்களை வச்சு ஃபியூச்சரும் இப்படிதான் இருக்குமோ அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இமேஜினேஷன் பண்ணுவோம். அதாவது இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, அப்படி நடந்தா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவா இமேஜினேஷன் பண்ண பண்ண நம்மளோட எனர்ஜி ரொம்ப லோவா இருக்கும். சில சமயம் நம்ம திடீர் சோகமா இருப்போமா, ஏன் நான் இப்படி ரொம்ப சோகமா இருக்கேன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது என்னோட மைண்டுக்குள்ள ஒன்று பாஸ்ட் பத்தியோ இல்லை ஃபியூச்சரை பத்தியோ ஏதோ ஒரு இமேஜினேஷன் நெகட்டிவா ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி ஓடும் பொழுதெல்லாம் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப சேட் ஆகுவோம். சேட் ஆகும் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்மளோட எனர்ஜி ரொம்ப லோவா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால ஃபியூச்சர்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இப்படிதான் நெகட்டிவா நடந்துருமோ அப்படின்ட்டு நம்ம பயப்படவே தேவையில்ல. அப்படி நம்ம பயப்படும் பொழுது நமக்குள்ள தேவையில்லாத பதட்டம் வந்து கண்டிப்பா வரும். அப்போ நம்மளோட எனர்ஜி லெவலும் ரொம்ப லோவா இருக்கும். எப்பவுமே எதை பத்தி யோசிக்காதீங்க, பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் உங்ககிட்ட வச்சுக்கணும். அப்படி இருக்கிறப்போ உங்களோட எனர்ஜி லெவலை நீங்க ஹையா மாத்திக்கலாம். Ninth reason, self talk. அதாவது நமக்குள்ள நாம பேசுறது. நம்ம நமக்குள்ள எப்படி பேசுறோம், நெகட்டிவா பேசுறோமா இல்ல பாசிட்டிவா பேசுறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது இது என்னால முடியாது, எனக்கு இது ரொம்ப கஷ்டம், என்கிட்ட இது இல்லை, இந்த மாதிரி நமக்குள்ள நாம பேசக்கூடிய நெகட்டிவான வார்த்தைகள் நமக்குள்ள நெகட்டிவான எனர்ஜியை கொண்டு வந்துரும், நம்மளோட எனர்ஜியை லோவாக்கும். நமக்குள்ள பாசிட்டிவா பேசணும். இதை நம்ம ஈஸியா சால்வ் பண்ண முடியும், இந்த ப்ராப்ளத்தை ஈஸியா சால்வ் சால்வ் பண்ணிடலாம், இதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்துருக்கோம், இது பெரிய விஷயம் கிடையாது, என்னால இதை செய்ய முடியும் அப்படின்னு நமக்குள்ள நம்ம பாசிட்டிவா பேச பேச கண்டிப்பா எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். நீங்க பேசி பாருங்க. எப்பெல்லாம் நீங்க ரொம்ப சேடா ஃபீல் பண்றீங்களோ அப்போ உங்களை பத்தி நீங்க பெருமையா பேசி பாருங்க. கண்டிப்பா நீங்க உங்களை பத்தி புரிஞ்சுப்பீங்க. உங்களோட எனர்ஜியும் ரொம்ப ஹை ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு. லாஸ்ட் டென்த் ரீசன், இதை பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. டென்த் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்ஃபர்கிவ்னஸ், மன்னிக்காம இருக்கிறது. நமக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கெட்டது பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாரும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள எப்படியாச்சும் பழி வாங்கணும், அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு ரொம்ப நம்ம நெகட்டிவா வந்துட்டு அவங்க மேல ரொம்ப கோவத்தை கொண்டு வரோம் அப்படின்னா அது நம்மளோட எனர்ஜி லெவலை லோவாக்கிடும். அப்ப அவங்கள மன்னிக்க பழகணும். இல்ல என்னால மன்னிக்கவே முடியாது, அது சான்ஸே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேச்சுக்காச்சும் நான் உங்களை மன்னிக்க ட்ரை பண்றேன், நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்களேன். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்களுக்கே தெரியாம அவங்கள மன்னிச்சிடுவீங்க. ஸோ உங்களோட எனர்ஜி அப்போ லோவாகாம காப்பாத்தலாம். அவங்க மேல இருக்கிற கோவத்தை அப்படியே வச்சுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம மனசு ரொம்ப பாரமாவே இருக்கும். ஆனா ஒருத்தரை வந்து மன்னிச்சிடும் அப்படின்றப்போ மனசு வந்து லேஸ் ஆகிடும். இப்ப நான் சொன்ன இந்த பத்து ரீசனையும் நீங்க ஃபாலோ பண்ணி உங்களோட எனர்ஜி லெவல்ல லோல இருந்து ஹையா மாத்திக்க ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நான் உங்க புனிதா.